ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி ஜெயம் அஸ்ட்ரோ டேரட் பேசுகிறேன். ஓகே, நம்மளோட இஸ்லாமிய சகோதரர்களுக்காக ஒரு டெக்கு வந்து நம்ம புதுசாக வந்து இப்போ வாங்கியிருக்கோம். ஓகே, அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து எந்த மாதிரியான பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். Okay, thank you angels, thank you, thank you, thank you angels, thank you, thank you. அதாவது நம்ம சேனல் வந்து ஒரு ஜாதி மதம் அந்த ஒரு விஷயங்களுக்குள்ளே அடங்குற ஒரு இது கிடையாது, சேனல் கிடையாது. நமக்கு வந்து எம்மதமும் சம்மதம் தான். ஓகே, எல்லாமே நம்ம சிவனாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து ஒரே ஒரு யூனிவர்சல் பவர் தான் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகே, அந்த யூனிவர்சல் பவர் வந்து உருவங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கலாம், நம்ம வந்து உருவகப்படுத்தி கொண்டது தானே. ஸோ அதனால் வந்து நம்ம உருவகங்களில் வந்து நம்ம வந்து வேறு வேறையாக வச்சிட்டு இருந்தாலும் யூனிவர்சல் பவர் அப்படிங்கிறது ஒன்று தான். ஓகே, ஸோ நம்ம வந்து எல்லாருக்குமான பதிவுகளை நம்ம கொடுப்போம். ஓகே, நம்ம இப்போ வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து இப்போ வந்து ஜீசஸ் வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக அது பண்ணினேன், அதுக்கப்புறம் எனக்கு வந்து போட முடியாமல் ஆயிடுச்சு. நான் வேறு வைஷ்ணோதேவி போனதுனால நான் அப்லோட் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. கூடிய விரைவில் வந்து நான் ஜீசஸ் பிளெஸ்ஸிங்ஸும் நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you, thank you so much. அதாவது நீங்கள் வந்து ஒரு அது மேனிஃபெஸ்டேஷன் வச்சுருக்கீங்க. ஓகே, கடவுள்கிட்ட வந்து ஒரு ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. ஸோ சில பேருக்கு இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு நைட்டு வந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கலாம், இல்லைன்னா கிராட்டிடியூடு எழுதுகிற பழக்கம் இருக்கலாம். கடவுளுக்கு வந்து அல்லாஹ்க்கு வந்து நீங்கள் கிராட்டிடியூடு செய்கிற ஒரு பழக்கம் இருக்கலாம். ஓகே, நன்றி சொல்கிறதுக்காக ஒரு நைட்டு வந்து நீங்கள் ஒரு அவங்களுக்கு லெட்டர் எழுதிடலாம், இல்லை தொழுகையில் வந்து நீங்கள் சொல்லலாம். ஓகே, thank you சொல்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, நீங்கள் ஏதாவது வந்து ஒரு ஆராய்ச்சியில் இருக்கீங்களா? ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் ரொம்ப கனெக்டடாக இருக்கீங்க. ஓகே, நீங்கள் வந்து அல்லாவுக்கு பிடிச்ச ஒரு குழந்தையாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்ககிட்ட அழகு இருக்குது, அறிவு இருக்குது, நல்ல ஒரு வந்து ஒரு சூப்பர் பவர், ஏதோ ஒரு காட் கிஃப்ட் பவர் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, அதை வந்து நீங்கள் கரெக்டான டைரெக்ஷனில் நீங்கள் வந்து அதை வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து சந்திப்பதற்கு தயாராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு சலீக், அதாவது எப்படின்னா ஒரு எதையுமே வந்து நினச்சி திங்க் பண்ணுறது கிடையாது. அதாவது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலை, அதாவது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைனில் நான் சொல்கிறேன். ஓகே, ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்து ரொம்ப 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 கனெக்டடாக இருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் கூட்ட வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்காங்க. சில விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து இன்ட்யூஷன் மூலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ட்ரையாங்கிளாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அல்லாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக உங்கள் மேலே வந்து அந்த அந்த பவர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஏஞ்சல்ஸ் மூலமாக அந்த பவர் வந்து உங்களை வந்து அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது விடிகாலையில் நீங்கள் 5 மணிக்கு தொழுகையை வந்து மேற்கொள்பவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அல்லாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில பேர் என்னென்னா உங்களை வந்து தாக்குறது, அதாவது எப்படின்னா உங்களை வந்து பல வழிகளில் உங்களை வந்து காயப்படுத்தி இருக்கிறாங்க. ஓகே, அதனால் வந்து நீங்கள் ரொம்ப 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 மனசு வேதனைப்பட்டு இருக்கிறீங்க. ஓகே, சில பேர் ஏற்படுத்திய காயம் வந்து உங்கள் மனசில் வந்து இன்னுமே ஆறாமல் இருக்குது. ஓகே, ஸோ சில துரோகங்களையும் சந்திச்சிருப்பீங்க, சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. ஸோ அதிலிருந்து வெளிவர்றதுக்காக நீங்கள் வந்து அல்லாஹ்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you angels, thank you, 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 thank you. Mallika empress card தான் இது. ஸோ வந்து ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து உங்கள் அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் மாமியாராக இருக்கலாம், இல்லை ஒரு உங்களோட குருவாக இருக்கலாம். ஓகே, அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு மணி ரிலேட்டடாக உங்களுக்கு எப்போ பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணுவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இனியும் அவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஓகே, மணி ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அவங்கள வந்து நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து யாராவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது உங்களோட லைஃப் வந்து இந்த வேர்ல்டு, அதாவது வேர்ல்டு எப்படின்னா துனியா அப்படின்னா வேர்ல்டு, இதில் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா உங்களோட வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கடவுள் வந்து விருப்பப்படுறாங்க. ஓகே, அல்லாஹ் வந்து அதை தான் நினைக்கிறாரு, உங்களோட சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு தான் அல்லாவும் நினைக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் அல்லாஹ்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கீங்க. அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறக்கூடிய நாள் வந்துடுச்சு. இனிமேல் உங்கள் லைஃப்பில் கஷ்டம் என்பதே இருக்காது. துரோகங்களையும் வலிகளையும் ஏமாற்றங்களையும் மறந்துட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திருப்பி ரீபர்த் ஆகி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you angels, thank you, thank you angels, thank you, thank உங்கள் லைஃப்பில் நடந்த சில விரும்பத்தகாத சில விஷயங்கள், ஓகே, உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துடுச்சு. அதையே நினச்சி நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஓகே, உங்களுக்கு வந்து இந்த ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு புதிய உதயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே, எப்பயுமே வந்து இருள் அப்படின்னு இருந்தால் திருப்பி வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்தே தீரும். ஓகே, இரவாகவே இருக்காது இல்லையா? ஸோ காலையில் வந்து பகல் வந்து தீரும். ஸோ உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் துன்பப்பட்டுட்டே இருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you, thank you. ஒரு உங்களுக்கு வந்து உங்களோட குழந்தைய நினச்சி கூட நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ஆனால் உங்கள் குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தையாக இருக்கலாம் உங்களுக்கு. ஓகே, அந்த குழந்தை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெண் தேவதை, உங்கள் பெண், உங்களோட குழந்தை, பெண் குழந்தை. ஓகே, நீங்கள் வந்து அதனால் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அவள் வந்து உங்களை நல்லா பார்த்துக்குவா, கண்டிப்பாக வந்து உங்களை கேர் பண்ணி பார்த்துக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, 9 of Cups. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் நடக்க போகுது. இதை பார்த்துட்ருக்கவங்க உங்கள் வீட்டில் கூட வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு இடம் அல்லது ஒரு வீடு நீங்கள் வாங்குறதுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு கூடிய விரைவில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து ஒரு அக்வாரியஸ் சைனில் பிறந்தவராக இருக்கலாம், கும்பம். ஓகே, அதே மாதிரி உங்களோட பெண் எவ்வளோ உங்களுக்கு சப்போர்ட்டோ அதே அளவுக்கு உங்களோட பையனும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பான். சில பேருக்கு வந்து பெண் குழந்தை இருக்கும், சில பேருக்கு பையன் இருப்பாங்க இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பையன் மூலமாக அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில பேர் வந்து மெக்காக்கு போகணுன்றது வந்து உங்களோட வாழ்நாளில் நீங்கள் ஒரு பெரிய விஷயமாக அதை வச்சுருப்பீங்க. ஒரு தடவையாவது மெக்காக்கு போய் நான் வந்து தொழுகை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கண்டிப்பாக உங்கள் பையன் வந்து நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்கள் பையன் மூலமாக நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவர் கண்டிப்பாக உங்களை வந்து மெக்காவுக்கு ஒரு ஆன்மீக யாத்திரை பண்ண ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நீங்கள் அதை வந்து நம்புங்க. நீங்கள் நம்புனா மட்டும்தான் அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப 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 வெரி ஸ்ட்ராங் பர்சன். ஓகே, நீங்கள் நிறைய கஷ்டங்களை கடந்து தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஸோ வந்து அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு படிக்கல்லாக தான் இருந்திருக்கு. ஓகே, அந்த கஷ்டங்கள்லாம் மீறி நீங்கள் மேலே வர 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 கடவுள் வந்து உங்களை வாழ்க்கையில் உயர்த்திக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து லவ் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்க போகுது. ஓகே, ஒரு நீங்கள் கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட பிரின்ஸ் வந்து வரப்போகிறாரு உங்களோட லைஃப்பில். ஓகே, அவர் வந்து உங்களுக்கு அன்பை பொழிய போகிறாரு. உங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கைகூட போகுது. சில பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயம் வந்து கூட கைகூட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் கல்யாணம் ஆன பர்சனாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த மந்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து திருப்பி திருப்பி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பழசையே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எங்கே பார்த்தாலும் ஏமாற்றம், எங்கே பார்த்தாலும் ப்ராப்ளம். ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கலாம். ஓகே, அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் எப்போ வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் ரொம்ப தவியாக தவிச்சிட்ருக்கீங்க. கூடிய விரைவில் வந்து அதுக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு யாரோ பிளாக் மேஜிக் கூட பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த புகையெல்லாம் வருதில்ல, எல்லாமே எரிஞ்சு போகிற மாதிரி. உங்கள் வீட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஏதாவது ஒரு பொருள் எரிஞ்சதா, ஒரு கிச்சனில் கூட ஒரு துணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பாத்திரம் வந்து நீங்கள் வச்சுட்டு மறந்துட்டால் கூட அது ஏதோ ஒரு வந்து ஒரு ஃபயர் சம்மந்தமாக ஏதோ ஒரு ஆயிருக்கிற மாதிரி தோணுது. இல்லை உங்கள் லைஃபுக்கும், ஓகே, உங்கள் பாஸ்ட் லைஃபாக கூட இருக்கலாம், இல்லை இந்த லைஃப்லேயுமே ஒரு ஃபயருக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏதாவது ஒரு உங்கள் வீட்டில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆனது மாதிரி ஒரு தோணுது. இல்லைன்னா போன ஜென்மத்தில் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் நடந்த அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து அந்த ட்ராமா வந்து உங்களை தாக்குறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஓகே, ஃபயர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் இப்பயுமே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு கூடிய விரைவில் நீங்கள் வந்து ஒரு தர்காவுக்கு போய் தொழுகை பண்ணணும்னு ரொம்ப வருஷமாக நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. அது போக முடியாமலே இருக்குது. அது வந்து குரு அருளால் ஒரு குரு கிடைக்க போகிறாங்க. அந்த குரு அருளால் நீங்கள் வந்து கூடிய சீக்கிரம் அந்த தர்காவுக்கு போய் தொழுகை நடத்துறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு கிடைக்க போகிறாங்க உங்களுக்கு. அவங்க மூலமாக நீங்கள் வந்து அந்த தர்காவை வந்து தரிசனம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you angels, thank you, thank you universe, thank you, thank you, thank you, thank you.
அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களோட அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சரியாக போகுது. நீங்கள் இந்த தர்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா, ஒரு ஸ்வாட் உங்கள் தலைக்கு மேலே இருக்குது பாருங்கள், அது வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு கிடையாது. இந்த இதெல்லாத்தையும் அடித்து நொறுக்கி உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறாங்க இந்த குரு வந்து. ஓகே, உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக கொடுக்க போகிறாங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறாங்க. உங்களோட தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் வெளியேற்ற போகிறாங்க. உங்கள் அதாவது வெளியில் எதிரிகளால் அப்படின்றது வந்து வேறு விஷயம். ஆனால் உங்கள் மனதளவில் நீங்கள் ரொம்ப காயப்பட்டிருக்கிறதுனால மனதளவில் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. அந்த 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 இது வந்து அந்த குரு மூலமாக அது ரிலீஃப் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you, thank you. Yes. அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களோட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ஒரு ஒரு உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக போகுது. அதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைக்க போகுது உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது நீங்கள் உங்களோட பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு லைஃப்பில் வந்து ஒரு புதியதாக ஒரு ட்ராவலை வந்து நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து என்ட்ராக போகுது அப்படிங்கிறாங்க. பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தேடி போய்கிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு சிறு குறுகிய தூர பயணமாவது இல்லை நெடுந்தூர பயணமாவது கூடிய விரைவில் வந்து அமையப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பயணத்தை வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது வந்து ஒரு ஏதாவது ஒரு உண்மையை தேடி, ஏதோ ஒரு உண்மையை தேடி கூட இருக்கலாம் அந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு புதிய ஒரு மாற்றத்தை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு பவர்ஃபுல் மென் ஒருத்தரை வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து வெரி வெரி பவர்ஃபுல். அவர் வந்து உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார். ஸோ ஒரு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, உங்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்க ஒருத்தரை நீங்கள் கூடிய விரைவில் போய் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டுமே வந்ததுனால நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு ஒரு பிரயாணம் செய்து நீங்கள் போய் அவரை வந்து பார்க்குறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகே, இன்னும் ஒரே ஒரு கார்டு எடுத்துடலாமா? Shah of cups. Okay, so உங்களுக்கு வந்து நீங்கள் ராஜா போல் நிம்மதியாக சந்தோஷமாக லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கொஞ்சம் வந்து எமோஷ்னல் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய விஷயத்தை வந்து கிடைக்க போகுது, நீங்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்ருக்க ஒரு சில பேர் வந்து கோர்ட்டு கேஸு, போலீஸ் அந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்கள் பக்கம் வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ கோர்ட்டு கேஸ் போகுது அப்படின்னா உங்கள் பக்கம் வந்து அது வந்து தீர்ப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் மூலம் உங்களுக்கு ஒரு பணம், சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒரு பஞ்சாயத்து தலைவரோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்சன் இருப்பாங்க இல்லையா பேசுகிறதுக்கு, அவங்கக்கிட்ட பேசி ஒரு பாகப்பிரிவினை கூட நீங்கள் வீட்டில் வந்து யார் யாருக்கு என்னென்ன சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறதுக்கோ ஏதோ ஒரு வகையிலங்க உங்களுக்கு வந்து ஒரு சொத்தோ பணமோ ஏதோ கிடைக்கும். ஆனால் அது ஜட்ஜ்மெண்ட் மூலமாக கிடைக்கும். யாராவது வந்து ஒரு நியாயம் பேசி வாங்கி தர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அந்த மாதிரி வந்து ஒரு கண்டிப்பாக நடந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து எவ்வளோ நாளைக்குள்ளே நடக்கலாம் அப்படின்னு கூட பார்க்கலாம் நம்ம. Okay, thank you angels, thank you, thank you, thank you universe, thank you, thank you, thank you angels, thank you, thank you, thank you universe, thank you, thank you, thank you, thank you, thank you. ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வச்சுருப்பீங்க. அது வந்து செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரீகன்சிடர் பண்ணுங்கள். அது செஞ்சால் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்குமா, இல்லை அது செய்யலைன்னா நம்ம லைஃப் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரீகன்சிடர் பண்ணுங்கள். Okay, within the next few மந்த்ஸுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ட்ரஸ்ட், நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஓகே, உங்கள் கஷ்டங்கள் மறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, உங்கள் கைகளில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அல்லாவை வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் கையில் தான் வந்து எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கூடிய விரைவில், okay, within the next few மந்த்ஸுக்கு குள்ளே ஒரு 4-5 மாதத்துக்குள்ளேயே உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ எல்லாமே உங்கள் கைகளில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. இப்போ வந்து நம்மளோட ஒரு சேனல்.